கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை ஏழை எளிய மக்களுடன் கொண்டாடி மகிழ்ந்த மத நளினுக்க ரமலான் பெருவிழா கொண்டாட்டம் மற்றும் மத நளினுக்க இப்தான் நோன்பு திறக்கும் நிகழ்வு கோவை சவுரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை கடந்த பல வருடங்களாக தொடர்ந்து செய்து வருகின்றனர் அதில் குறிப்பாக கோவையில் மத நல்லிணக்கத்தை காக்கும் வகையில் மும்மதங்களை சார்ந்த மனிதநேயமிக்க சமூக சேவையாளர்களை ஒருங்கிணைத்து மத நல்லிணக்க தீபாவளி பொங்கல் கிறிஸ்துமஸ் பக்ரீத் உள்ளிட்ட பண்டிகைகளை கொண்டாடி வருகின்றனர் அதன் தொடர்ச்சியாக ஏழை எளிய மக்களுடன் மத நல்லிணக்க ரமலான் பெருவிழா கொண்டாட்டம் மற்றும் மத நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வு கோவை புதூர் நகர் நஸ்ரூல் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் நடைபெற்றது பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் எம் கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் மக்கள் அமைப்பு நிறுவனர் தினேஷ்குமார் வரவேற்புரை ஆற்றினார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களின் குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவியாக அரிசி அடிப்படை தேவையான மளிகைப் பொருட்கள் இனிப்பு மற்றும் கார வகைகள் அடங்கிய ரமலான் கிட்டுகளை சமூக சேவகர் பர்கத் பாஷா எண்பத்தாறாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் அகமது கபீர் லயன்ஸ் கிளப் ஆஃப் தி கிராண்ட் தலைவர் அகஸ்டின் கத்தோலிக்க தேவாங்கர் நலசங்கரும் செயலாளரும் பாலம் அமைப்பின் நிறுவனருமான பாலம் பாபு இஸ்லாமிக் ஹிந்த் அமைப்பின் மக்கள் செய்தி தொடர்பாளர் அப்துல் ஹக்கீம் உள்ளிட்டோர் பொதுமக்களுக்கு வழங்கி சிறப்புரையாற்றினார்கள் மத நலிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கத்தோலிக்க தேவாங்கர் நலசங்க பொருளாளர் சகாயராஜ் ஆலின்ஸ் கிளப் ஆஃப் சிபிஇ டிஸ்ட்ரிக்ட் பிஆர்ஓ பிரபாகரன் இஸ்லாமிய புத்தக நிலைய நிறுவனர் முக்கணி மனிதநேய அறக்கட்டளை நிறுவனர் இஸ்மாயில் டீனா ஏஜென்சிஸ் நிறுவனர் பிரபு என்கின்ற ஜார்ஜ் லாரன்ஸ் நகர் பாலகிருஷ்ணன் நகர் பள்ளிவாசல் தலைவர் ஷாஹுல் அமீத் பள்ளிவாசல் முத்தவள்ளி அப்துல் ரஹீம் ஐசக் மதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நோன்பு திறந்து ரமலான் மாதத்தின் நோன்பின் புனிதத்தை பெருமிதப்படுத்தினார்கள் விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் மத நல்லிணக்க காவலர் விருது என்னும் உயரிய விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் ஜமாதே இஸ்லாமிக் ஹிந்து மக்கள் சேவை பிரிவு அறிவொளி நகர் அப்துல் ராலிக் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்கள் ஜமாதே இஸ்லாமிக் ஹிந்து மக்கள் சேவை பிரிவு அறிவொளி நகர் அப்துல் ஹாலிக் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்கள் தமிழ்நாடு மீட்டர் ஆட்டோ இஸ்மாயில் பாஷா நன்றி உரை ஆற்றினார் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாகிகள் திருவாளர்கள் தமிழரசன் காந்திநகர் நாகராஜ் சரவணன் மற்றும் லட்சிய தொழில் அமைப்பின் நிர்வாகிகள் ரெக்ஸ் ரஞ்சித் லியாண்டர் மற்றும் நகர் நஸ்ருல் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் விழாவை சிறப்பான முறையில் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர் மதங்களை கடந்து மனிதநேயத்தை விதைக்கும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் செயல்பாடுகளை விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவரும் வாழ்த்தினார்கள் ஏழை மக்களுடைய மக்களோடு இணைந்து மத நல்லிருக்க ரமலான் பெருவிழா கொண்டாடி இதை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக இன்று இந்த வருடம் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு கோவைுக்கு ஒரு அறிவுரை நகர் பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி மலிகப்பொருட்கள் காரங்களை வழங்கி அவர்களோடு இந்த மத நல்ல அமலாக கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறோம் கோவை மண் என்றுமே வந்து மத பேணி பேடி பாதுகாக்கின்றவன் அந்த மத நல்லத்தை எந்த சூழ்நிலையும் எந்த மதமானாலும் இனமானாலும் ஜாதிகளாலும் தடுக்க முடியாது அப்படி தடுக்கின்ற எந்த சூழ்நிலை வந்தாலும் பாரத மாதா நட்புணி அறக்கட்டையில் மட்டுமல்ல எங்களோடு இணைந்து பயணிக்கும் இத்தனை அமைப்புகளும் இணைந்து இந்த கோவை மட்டுமல்ல இந்த தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவே மதம் நல்லிணக்கம் கடந்த மனிதனை மிக்க இந்தியாவை காண்போம் என்று சொல்லி ரமலான் கொண்டாடும் அனைத்து முஸ்லீம் சகோதர சகோதரி அனைவருக்கும் பாரத மாதா நற்பிணி அறக்கட்டளை சார்பில் இனிய ரமலான் என்னால் வார்த்தை தெரிவித்துக் கபீர் கோவை மாநகராட்சியினுடைய எண்பத்தி ஆறாவது வழக்கம் சென்ற பாரத மாதா நற்பணி அறக்கற்றைய சார்பிலே நாங்கள் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளாக தோழர் ஜெரிசங்கரோடு பயணிக்கிறோம் அவர் தொடர்ந்து எந்த விதமான மத ஆச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு அனைத்து மத மக்களுக்கும் பல்வேறு நிலையில் பல்வேறு உதவிகளை செய்து கொண்டு வருகிறார்கள் இன்றைய தினம் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதி இந்த அறிவொளி நகர் என்பது வந்து மிகவும் பின்தங்கிய மக்கள் வாழக்கூடிய பகுதி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக அவர்களுக்கு உணவு கிட்டுகளை இன்றைய தினம் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் உண்மையிலேயே இந்த பாரத மாதா அறக்கட்டளுடைய பணி என்பது மிகவும் எவ்வளவு பாராட்டினாலும் தகாது ஏனென்றால் அளவுக்கு மிகப்பெரிய பணிகளை செய்து கொண்டு வருகிறார்கள் அவர்களுடைய பணி மத மாற்றிகளுக்கு அர்ப்பாற்பட்டு செய்கின்ற பணிகளை எங்களுடைய தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழக அமைப்பினுடைய சார்பில் அவர்களையும் அவருடைய தோழர்களையும் ம மனமாற பாராட்டுகின்றோம் தொடர்ந்து இவர்களுடைய பணி சிறக்க வாழ்த்துகிறோம் நன்றி என் பேர் அகஸ்டின் நான் ஸ்கூல் பிரெசிடென்ட் ஆக்சுவலாக இந்த நிகழ்ச்சி இன்றைக்கி இந்த ரம்லான் பம்பு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என்னை ஒரு சிறப்பு விருந்தினராக அழைத்து கௌரவப்படுத்தின ரவுஷண்டவர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே நம்ம மதம் மதம் என்று பேசிக்கொண்டிருக்கிறோம் மதம் எல்லாம் அவங்களோட தனிப்பட்ட ஒரு ஒரு இதுதான் கடவுளை தேடி என்பதற்கான ஒரு வழி இங்கே இருக்கிற மதத்தை விட சிறந்தது வந்து என்ன மனித நேயம் இந்த மனித நேயம் தான் நம்ம எல்லாத்தையுமே ஒன்று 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 சேர்த்துகிறது இது இது வழியாக தான் நம்ம இவனை இறைவனை செய்து அடையமுடியும் மதம் தனிப்பட்ட முறை மனித நேயம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம இறைவனிடம் எல்லாமே இறைவனை மனித நேயத்தின் முல் இந்த மாதிரி இன்றைக்கி இவ்வளோ உதவிகள் தெரியல நலத்தட்ட உதவிகள் செய்தோம் இது எல்லாமே வந்து கடவுள் ஒன்று அதை சொல்லியிருக்கார் கொடுங்க உங்கள்கிட்ட என்ன ரூபாய் அது கொடுங்க அதே மாதிரி கொடுக்கறது தான் நம்ம எல்லாமே இருக்கும் நம்ம இருக்கிறது என்னவோ கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கார் அதை நம்ம கொடுத்து கொடுத்துருந்து உதவி செய்து இந்த எல்லா சமுதாயமும் இன்னும் நல்லா முன்னேற வந்து எல்லா விலையும் எங்கள் லஞ்சபாபு கிராண்ட் சார்பாக என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்வோம் என்று வாக்களித்தோம் அது வந்து பெருமிடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அனைவருக்கும் அன்பு வாங்குங்கள் இந்த இடத்திலே அன்பும் சமாதானமும் நிலவும் கடவுது நான் பாலம் பாபு சௌரியபள்ளி கத்தோலிக்க தேவாபு சமூக லட்சங்கத்தினுடைய செயலாளர் மதநழுக்கம் நல்லெழுக்கம் என்ற ஒற்றை வார்த்தைக்காக இங்கே ஓடோடி வருகிறோம் இந்த இடத்திலே நாம் சந்தித்த சகோதரர்கள் மற்றும் மத நண்பர்களை எல்லாம் சந்தித்தே எங்களுக்கு பெருமதிச்சு அதுவும் இந்த இறைய ரமணான் மாதத்திலே இப்படி ஒரு ஒரு சந்திப்பை நாங்கள் சந்திக்க நேர்ந்ததற்காக பெருமை கொள்கிறோம் இறைவனுக்கு நன்றி கொள்கிறோம் இந்த மக்களின் நலனுக்காக தொடர்ந்து எங்களுடைய உதவிகளுக்காக நாடும் பொழுது நாங்கள் கண்டிப்பாக உதவ காத்திருக்கிறோம் என்பதையும் தெரிவித்தோம் வாக்கள் என்னுடைய பேர் அப்துல் ஹக்கீம் இங்கே வந்து கூடியிருக்கும் அனைவர்கள் மீதும் இறைவனை சாந்தியும் சமாதானம் என்று நிலைவட்டம் நீங்கள் கூட்டுக் குடும்பம் இந்த ரமலான் மாதத்தில் கோவை புதுவில்லை அறிவுரை நகர் போன்ற பின்திக்கை பகுதியில் பாரத மாத அறக்கட்டளின் சார்பாக மிகப்பெரிய விழா நடைபெற்றது விழா என்றால் ஏழைகளுக்கு உதவும் விழா நூற்றுக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்காக அளிகைப் பொருட்கள் ஸ்வீட்ஸு ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி வந்து ரொம்ப தேவையான அரிசி பிறப்பு இதெல்லாம் கொடுத்து உதவி இருக்கின்றார்கள் இந்த புண்ணியமிகு மாதத்தில் யார் ஒருவர் ஏழைகளுக்கு உதவி செய்கின்றாரோ அவர் இது நம்பி நாயத்தின் அருகில் இருப்பார் அவர் நம்பி நாயர் ஒருவர் குருவை சொன்னார் உலகத்திலே சிறந்த இரண்டு பள்ளிவாசல் மக்கா தான் அந்த தொடுபூதி மிகவும் சிறப்பாக மிக்கது அந்த தொடுபூதியை விட ஏழை ஒருவனுக்கு உதவி செய்ய போனால் அது மிகவும் சிறப்பானது என்ற அடிப்படையினாயில் இந்த மாதிரி மதநலி இறங்கு நிகழ்ச்சிகள் கோவையில் அதிகமாக நடக்கின்றது எனக்கு தெரிந்து பல்லாண்டு காலமாக சகோதரர் கௌரிசங்கர் அவர்கள் இந்த பாரத மாதா அறக்கட்டளையின் மூலமாக கோவையின் வளத்துக்கும் கோவையின் நலத்திற்கும் ஏழை எளிய மக்களுக்காக இந்த மத நல்லிணக்க விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகின்றார் அவருடன் இணைந்து பணியாற்றுவதில் அவருடன் பயணிப்பதில் பெருமையாடுகின்றோம் இந்த மத்திய இஸ்லாமியின் சார்பாகவும் இந்த பொதுமக்களின் சார்பாகவும் கௌரிசங்கருக்கும் பாரத மத அறக்கட்டளைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் அந்த மாதிரி இந்த புண்ணிய மாதத்தின் இறைவரின் திறமையின் மார்களும் இங்கே அவர் கூடிவிக்கும் அனைவரும் மீதும் யாரெல்லாம் மத உதவி செய்தார்களோ அவர் மீது நிறுவனம் என்று மழையோம்